நம்ம திருச்செந்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா ப்ரோ இங்க வரேங்க நந்தி.
ஓ ப்ரோ, என்ன ப்ரோ? பார்த்து
அண்ணா இங்கே முதல்ல இருக்குண்ணே, முதல்ல இருக்குங்க.
என்ன சொல்றீங்க? இங்கயா?
இந்த இடத்துல தான் போகணும் முதல்ல.
இங்கயா?
ஆழமா இருக்கான்னு பார்த்து காலை வைங்க. அப்புறம் நாங்கள் உங்களை கண்டுபிடிக்கிற மாதிரி ஆகிடும்.
இங்க பாத்தீங்களா? கோவில் கல்லுங்க அது.
ஓ,
ரயில்வேல டிடிஆராக இருந்தார்.
ஆ
டிடிஆராக இருந்து காசிக்கு போயிட்டு வந்தவங்கள்ட்ட டிக்கெட்டு கேட்டிருக்காரு.
ஆ
டிக்கெட்டு கேட்டதில் அவங்க தலையில் கையை வச்சு என்னமோ சொல்லியிருக்காங்க.
ஆ.
அப்போ அதுக்கப்புறம் அவர் அந்த வேலையை ராஜினாமா பண்ணிவிட்டு அந்த பொன்மலைங்கிற நம்ம திருவெறும்பூர் போது எந்த கடைக்கு போகிறாரோ அந்த கடையில் வியாபாரம் நல்லா இருக்கும். பெரிய பெரிய முதலாளிலாம்
Hey guys, welcome back to Dani video. இன்னைக்கு எங்க வந்திருக்கீங்கன்னா திருச்சி மாவட்டம் காவேரி கரை OMR சுடுகாட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராணி மங்கம்மா வந்து இந்த இடத்துல வந்து குளிச்ச இடம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு கோயில் இருந்திருக்கு. அந்த கோவில் இன்னைக்கு வந்து தண்ணிக்குள்ள கிடக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த இடத்த இன்னைக்கு நம்ம தேடி பார்க்க போறோம். தண்ணிக்கு இடையில தண்ணிக்கு உள்ள வந்து இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம அதை தான் தேடி பார்க்க போறோம். Let get into the video.
அதான் அவருக்கு வரலாறு. அதுதான், அவர் யார்ட்டையும் பேச மாட்டார், புரியுதுங்களா?
ஆ ம்
கடைசி காலத்தில் வந்து அவர் வந்து எந்த பஜாரில் நடந்து வரும்போது எந்த கடைக்கு போகிறாரோ அந்த கடையில் வியாபாரம் நல்லா இருக்கும். பெரிய பெரிய முதலாளிலாம் அவரை பார்த்துட்டு ஒன்று அவர் எந்த கடைக்கு போகிறாரோ அந்த கடையில் வந்து எல்லா முதலாளியும் எந்திரிச்சு நிற்பாங்க.
ஐயா அவர் எல்லாமே
ம்
அவர் எந்த கடைக்குள்ளார விருப்பப்பட்டு போகிறாரோ அந்த கடை வியாபாரம் நல்லாயிருக்கும்.
ம்.
அது ஒரு இது. அப்புறம் இந்த இது காவேரி ஆறு, இந்த ஜீவராசி, இது ஜீவநதி கிட்ட இருக்கனால அது ஒரு பெருமை.
ஜீவநதி
அவரோட
மலைக்கோட்டை, ஸ்ரீரங்கம், திருவாரூர் எல்லாமே பக்கத்தில் இருக்கனால இது பவர்ஃபுல்லான இடம்.
ஆ
என்னன்னு மேடம், ஜீவநதி, ஜீவ சமாதி, அதுதான் பவர்ஃபுல்லான.
ம் இது அவரோட சமாதியா?
ஆமாம், இதுதான்.
இங்கே தான் இருக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
இது ஒன்று.
1969 அவர் அடக்கம் பண்ணியிருக்கார்.
இந்த பாருங்க, இந்த கல்வெட்டை பாருங்க. அந்த கல்வெட்டை போட்டுக்கோ,
ஐயா எனக்கு ஆ
கல்வெட்டை எடுத்து
அப்படியே போட்டுக்கோ. அதை போட்டு தெரிஞ்சுக்கோ.
இருங்க ஐயா. வந்து அவங்க அப்பா அம்மா வச்ச பேர் சிவலிங்கம்.
ஆ
அவர் இறந்ததுக்கப்புறம் ஒரு 20 வருஷம் கழித்து அவர் தம்பி பழனிசாமி செட்டியார்
ம்
அவங்க தான் வந்து இவர் கல்வெட்டு தோற்றம் மறைவு இதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தினது.
ம்.
இது
இவரோட தம்பி தான் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தெரியப்படுத்தியிருக்காரு. இந்த பாருங்க, ரத்தனசாமின்னு இருக்கார்ல, இவர் விட்டு சீடர்
ஆஹா. ஆமாம். ஆ.
அவர் பையன்தான் அவர்.
ஓ, அங்கே இருக்காரா?
இந்த இவர் உட்கார்ந்துருக்காருல்ல
அதுதான்
இப்போ பேசினாங்களா?
ஓய், ஆமாம்.
குழந்தைவேல், அது வந்து இவர் பையன்.
அந்த நம்பர் தான்.
ஓ, அவரோட பையனா அவரு?
ஆமா,
ஆமாம்.
ஓ.
சாமி விட்டு தம்பி வந்து பழனிசாமி செட்டியார்.
ம் ம்.
இதுதான் அவரோட ஃபோட்டோங்களா?
இது
இது ஒரிஜினல் ஃபோட்டோ.
ஆமாம்,
எதனால அவருக்கு அந்த பேர் வந்தது குப்பை தொட்டி?
அது ஒரு இல்லை ஒரு காலத்தில் வந்து அவர் பேர் தெரியாமல்
அவர் குப்பையிலே இருப்பார், வேறு எங்கேயும் போக மாட்டார். இது பண்ணுவார் குப்பை.
ஆ
மலைக்கோட்டைக்கிட்டே இருந்தனால மாணிக்கம் மாணிக்கம்னு முதல்ல கூப்பிட்டாங்க.
ஆ
அப்புறமேட்டுக்கு ட்ரெஸ் எல்லாம் இது பண்ணிட்டு கோமணம் மட்டும் கட்டிட்டு நடந்து வரும்போது யானைக்குட்டி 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 மாணிக்கம்னு கூப்பிட்டாங்க.
அவர் குண்டா இருக்கிறனால யானைக்குட்டி மாணிக்கம்னு பேர்.
யானை குட்டி மாணிக்கம்னு கூப்பிட்டாங்க.
ஆமாம்,
ம்
யானைக்குட்டி மாணிக்கம். அப்புறமேட்டு கடைசி காலத்தில் அவர் இறக்குறதுக்கு முன்னாடி குப்பை தொட்டிக்கு பக்கத்தில் இருந்தனால குப்பையில் போயிட்டு இது பண்ணிக்குவார்.
ம்.
அதனால் குப்பை தொட்டி மாணிக்கம். புனை பெயர் 3 பேர் உள்ளவர் அவர் மட்டும்தான்.
ஓ,
அவருக்கு ஒரிஜினல் ஒரு உண்மையான பேர் வந்து அவங்க அப்பா அம்மா வச்ச பேர் சிவலிங்கம்.
சிவலிங்கம். ஒரு மனுஷன் சாதாரணமாக பிறக்கலாம்னா ஒரு வரலாறுல சாவுறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த மாதிரிலாம்.
அது அவங்களது தோற்றம் மட்டும்தான் தெரியும்.
ஆ
ஆனால் அவங்களது அந்த எந்த நட்சத்திரம் அதெல்லாம் தெரியாது.
ம்.
இது இறக்கும் போது அந்த நட்சத்திரமெல்லாம் அவங்க இது பண்ணியிருக்காங்க.
ஓ,
மாதம் மாதம் ஐயாவுக்கு வந்து பூர நட்சத்திரம் வருது இல்லை, அன்னைக்கு வந்து மாச பூஜை நடக்கும்.
ஆமாம். ஆ
வருஷத்தில் மார்கழி மாதம் பூர நட்சத்திரம் வர அன்னைக்கு அவருக்கு வந்து குரு பூஜை, மகா
சஷ்டி
குரு பூஜை.
குரு பூஜை. அன்னைக்கு வந்து ஐயாட்ட காசு வச்சு ஃபோட்டோ வச்சு கொடுப்போம்.
ஆ.
அதை வாங்கி கொண்டு போய் வீட்டில் வச்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ஓ.
திருச்சியில் இருக்க பெரிய பெரிய மார்க்கெட்டு, வரகநேரி, நம்ம உறையூர், இங்கேருந்தெல்லாம் நிறையா
ம்
எல்லாத்துக்கும் தெரியும்.
கடைங்களில் இவர் ஃபோட்டோ மாட்டியிருக்கோம்.
ம்
அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போய் மாட்டி அவங்க இதாக இருக்காங்க. அவங்க வந்து உங்களுக்கு வந்து இந்த வருஷ குரு பூஜைக்கு நம்ம முதியோர்களுக்கு வீட்டில் திதி கொடுக்குற மாதிரி ஐயாமாருங்க ஆளுங்களுக்கு குரு பூஜை,
ஆனால் நட்சத்திரம் தான், நட்சத்திரம் தான்.
ம். நட்சத்திரம்
பூர நட்சத்திரத்தன்னைக்கு குரு பூஜை. அதை வந்து வாங்கிட்டு போனீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
விசேஷமாக
வர 21/12/2024 அன்னைக்கு ஐயாவுக்கு குரு பூஜை.
குரு பூஜை அன்னைக்கு கொஞ்சம் இதெல்லாம் விசேஷமாக நடந்துட்டு இருக்கும்.
குரு அவருக்கு வந்து உத்திராடத்தி, அப்போ வந்து உத்திராடத்திங்கிற இதில் வந்து இவருக்கு வந்து வருஷ குரு பூஜை.
ஆஹா.
சரி,
மாதம் மாதம் உத்திராடத்தி வந்து இவருக்கு வந்து பூஜை நடக்கும்.
ம்.
இவர் வந்து ஒரு கர்நாடகாக்காரு.
இவர் வந்து கர்நாடகாக்காரர்.
கர்நாடகா ரயில்வேல டிடிஆராக இருந்தார்.
ஆ
டிடிஆராக இருந்து காசிக்கு போயிட்டு வந்தவங்கள்ட்ட டிக்கெட்டு கேட்டிருக்காரு.
ஆ
டிக்கெட்டு கேட்டதில் அவங்க தலையில் கையை வச்சு என்னமோ சொல்லியிருக்காங்க.
ஆ.
அப்போ அதுக்கப்புறம் அவர் அந்த வேலையை ராஜினாமா பண்ணிவிட்டு அந்த புன்மலைங்கிற நம்ம திருவரம்புருட்ட இருக்குல்ல, அந்த இடத்துல அப்படியே இதாகிட்டு கடைசியில் அடக்கமான பிறகு இவரை கொண்டு வந்து
ஆமாம்.
இந்த சமாதி
ஒரு வக்கீல் கொண்டு வந்து இங்கே அடக்கம்
இங்கே வந்து இது ரெண்டு பேர்த்தோட ஜீவ சமாதி இங்கே இருக்குது.
இங்கே இருக்கு.
குப்பைத்தொட்டி மாணிக்கம், பொன்மாணிக்கம் அவர் ரெண்டு பேர்த்தோட ஜீவசமாதி இங்கே தான் இருக்குது.
மாணிக்கம் பொன்மலை பாப்பா.
ஸோ இது வரைக்கும் நான் அதிகமாக இது கேள்விப்பட்டதில் தான் முதல் டைம் நான் கேள்விப்படுறேன். மேலே லிங்கம் வச்சுருக்காங்க.
எல்லா இதுலேயுமே லிங்கம், இது சமாதிக்கு மேலே லிங்கமும் நந்தியும் வச்சுருப்பாங்க தம்பி.
இப்போ தான் நான் முதல் டைம் வந்து ஒரு ஜீவசமாதி மேலே லிங்கம், அதாவது ராஜா காலத்தில் வந்து நான் பார்த்துருக்கேன். அவங்க வந்து இந்த லிங்கம்லாம் வச்சுருப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே தான் வந்து பார்க்குறேன்.
பாருங்க,
ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ராணி மங்கம்மாவோட ஃபுல் பிரிட்ஜு இது பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே. ஏகப்பட்ட சிலைகள்லாம் இந்த இடத்துல இருக்குது. இங்கே பாருங்க, ரொம்ப வித்தியாசமானதாக இருக்குது.
அதெல்லாம் சும்மா இதுயா பதிவு பதிவு தான் அதெல்லாம் உங்களுக்கு.
அதுவும் புதுசு தானே, பழசு தானே?
இல்லை இல்லை, பழசு.
பழசு, பழைய பழைய
ரொம்ப மீனும் ஏதோ கடிக்குது ப்ரோ.
கடிக்கிறது இருக்கட்டும், நீச்சல் தெரியாமல் உள்ளே போயிடாதீங்க.
கடிக்குது, ஏதோ ஒன்று கடிக்குது.
பாம்பெல்லாம் கிடையாது, இதுதான்.
இங்கே பாருங்க, இந்த கோயில் வந்து ஃபுல்லாகவே தண்ணிக்குள்ளே போயிடுச்சு பாருங்க. கோயிலாக அது. ஸோ எனக்கு மேலே நீங்கள் பார்த்துருக்க வந்து பார்த்தீங்கன்னா ராணி மங்கம்மா வந்து குளிச்ச இடம். ஆக்சுவலாக வந்து ரெனோவேஷன் பண்ணி முடிச்சிட்டாங்க. அண்ட் இது வந்து புதுசாக ரெனோவேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சைடில் கீழே கிடக்கிறது எல்லாமே உடஞ்சி போனது. தூரத்தில் இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் வந்து குளிச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ நான் நிற்கிற இடம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மீனும் நண்டு மாதிரி ஏதோ கால் வந்து கடிச்சிட்டு இருக்கு. கொஞ்சம் ஃபுல்லாக தான் இருக்குது. ஆக்சுவலாக அந்த இடத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து ஏகப்பட்ட சிலைகள்லாம் வந்து கிடக்குது. ஸோ தண்ணிக்குள்ளே இறங்கி அதை பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பழமையான அந்த இடத்த பார்க்கறதுக்கு தான் நாங்கள் வந்தேன். நான் அன்ஃபார்ச்சுனேட்டாக எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கோயிலோட பேசிட்டு இருக்கும்போது மீன் வந்து பயங்கரமாக கடிக்குதுங்க.
பார்த்து
தூண்டில் போட ஆக்சுவலாக அதுதான் டக்கு டக்குன்னு வந்து கடிச்சிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு.
அது மீனா தண்ணி பாம்பான்னு தெரியல, பார்த்துக்கோங்க.
காலை கீழே வைக்கவே முடியல. ஸோ ஆக்சுவலாக இப்போ கீழே கிடந்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது ரெனோவேஷன் பண்ணும்போது உடச்சி கீழே போட்டது தான். ஆக்சுவலாக இதான் வந்து ஒரிஜினலான பிரிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருந்தது. ஸோ இதுக்கு மேலே இது வரைக்கும் வச்சிருக்க இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரிஜினல். அதுக்கு மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே புதுசு. ஆக்சுவலாக வந்து அதில் நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. நான் புதுசாக, அதாவது மாடிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி அந்த ஃபோட்டோ நான் மேலே ஆட் பண்ணுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல இது மட்டும் கிடையாமல் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சிலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு வந்துட்டு இருக்குதுன்ற மாதிரி இந்த பசங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பக்கத்தில் போய் அந்த இடத்துல வந்துட்டு எந்த இடத்துல கிடக்குதுன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். ஒரு காலத்தில் ராணி மங்கம்மா இந்த இடத்துல வந்து குளிச்சிருக்காங்களா? இப்பயே ஹாண்டடா இருக்கே, அவர் எப்படி இருந்திருக்கும்? தண்ணி பாம்பு எதுவும் கடிக்கிறதா இல்லையான்னு தெரியல. கீழே போட்டிருக்க கல்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வச்சுருக்காங்க. இதோட படிக்கட்டுங்கள்னு பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாகவே ரொம்ப வித்தியாசமான முறையில் தான் வந்து ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துருப்பீங்க, குப்பை தொட்டி சாமியார் எல்லாம் நிறையா இது வரைக்கும் நான் அது வரைக்கும் கேள்விப்பட்டதே கிடையாது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து திதி கொடுக்கறதுக்காக வருவான்னு சொல்லி சொல்கிறாங்க. மக்களும் இந்த இடத்துல வந்து நிறையா குளிச்சுட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கொஞ்சம் ஓரளவுக்கு ஃப்ரீ ஆயிடுச்சு, வீடியோ எடுக்கலாம். வந்து அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த மண்டபம் மட்டும் இது வரைக்கும் நான் பார்த்த மண்டபத்திலேயே கொஞ்சம் ஓரளவுக்கு டீசெண்டாக கிளியராக இருக்க ஒரு மண்டபம்னா இப்போ பார்த்துட்டு இருக்கேன் அந்த மண்டபம் தான். இது அன்பு தானே எல்லாம் செய்து வந்துட்டே இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலரில் பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக யாரோட சிற்பம் மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல எனக்கு.
சிற்பம் தான்.
கைஸ், ஆக்சுவலாக முக்கியமான ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல் மேலே ஒரு கல் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. ரொம்ப பழைய காலத்தில் கல். ஆக்சுவலாக
பார்த்து
இங்கே பாருங்க, கோயிலோட அந்த
ஃபுல்லாக குப்பையாக இருக்குது.
குப்பையை கிடக்குது. இங்கே பாருங்க,
பா கிளாஸ் பீஸாக இருக்குது, பார்த்துக்கோங்க.
ஃபுல்லாக ஏகப்பட்ட கிளாஸ் பீஸ். இதெல்லாம் வந்து இங்கே பாருங்க,
கோயிலோட கல்.
கல்லுங்க, கோவில் கல்லுங்க அது.
ஓ.
இங்கே பாருங்க, கோயில் இருந்தது கல். நம்ம திருச்செந்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு ஒரு ஆச்சரியம் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அந்த மாதிரி இந்த கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, திரிசூலம். இது வந்து ஒரு கோயில், இங்கே பக்கத்தில் வந்து ஒரு கோயில் இருந்திருக்குது. இந்த கோயில் சம்மந்தப்பட்ட கல் தான் இதுக்குள்ளே கிடக்குதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலங்கள் வந்து சும்மா கிடையாதுங்க. ஏதாவது நம்மளை ஒருத்தனை கூப்பிட்டு இந்த இடத்துல ஒன்று இருக்குன்னு நம்மளை காமிக்க வைக்கிறது பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஒரு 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 பயங்கரமான வைப்பு. யதார்த்தமாக இந்த சைட்லேருந்து போயிட்டு இருந்தேன். இங்கே ஒரு பக்கத்தில் நின்று பேசிகிட்டு இருக்கும்போது இந்த இடத்துக்கு உள்ளே நுழைஞ்சோம். இங்கே இதுக்கப்புறம் தான் தெரியுது இந்த இடத்துல எவ்வளோ பெரிய ஒரு கோயிலெல்லாம் வந்து இருந்திருக்கு. இந்த கோயில் வந்து ஃபுல்லாகவே ரோடு போடும்போது வந்து ஃபுல்லாக இடித்து அதை அழிச்சிருக்காங்க அப்படின்ட்டு இங்கே பார்த்துட்டு இருக்கு. இது மாதிரி இன்னும் என்னென்ன கிடக்குது அப்படின்னு தெரியல. ஒருவேளை இந்த குப்பை கொட்டி வச்சிருக்க இடத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலோட மிகப்பெரிய ரொம்ப ரொம்ப முக்கியமான இது கூட இதுக்குள்ளே வந்து கடந்திருக்கலாம். இது கடையில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சாமியோட ஃபோட்டோங்கெல்லாம் நிறைய அந்த இடத்துல கிடக்குது. இதை வந்து பிண்டமான அது எல்லாத்தையுமே வந்து இங்கே இடத்துல தூக்கி போட்டதா சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதையும் தாண்டி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கோயிலோட கற்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நமக்கு தெரியுது. இந்த சைடில் இந்த மரம் ரீசெண்டாக தான் விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பாருங்க, அதோட உயிர் இன்னும் இருக்குது, காஞ்சி கூட போல. இதை சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கல் இருக்குது. அந்த கல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோயில் இந்த இடத்துல இருந்திருக்குங்க. அந்த கோயிலோட கல் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். நான் காலை எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அந்த கிளாஸ்லாம், அதாவது சாமி போட்டோட கிளாஸ்லாம் இருக்குங்களா, அதை உடஞ்சி நேராக நிற்கிது. ஸோ கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ஆபத்தாக தான் இருக்குது இந்த இடத்துல கால் எடுத்து வைக்கிறதுக்கு. அதை தாண்டி மீனும் நிறைய அந்த இடத்துல கிடைக்குது. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா, பாம்புங்களோட ரெண்டு பாம்பு பிணைஞ்சிருக்க மாதிரி ஒரு இது வந்திருக்கு. இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நத்தைகள்லாம் இருக்கு. இதுக்கு வந்து கோயிலுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பதிச்சு வச்சிருப்பாங்களா, கோயிலுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பதிச்சு வச்சிருக்க ஒரு இதுதான் இது. ஆக்சுவலாக வந்து சேதாரமே ஆகாமல் அப்படியே நல்லா இருக்கு. ஆனால் இது ஏன் தூக்கி போட்டாங்க அப்படின்றது தெரில எனக்கு. ஸோ இதையும் இங்கே வச்சிடுறேன்.
சூடத்தோட.
சூழலாம் கிடைச்சிருக்காங்க.
ம்.
இங்கே பாருங்க, கோயிலோட பேஸ்மெண்ட்டில் இருந்தது ஒரு கல், அதோட தூணில் வைப்பாங்க இல்லையா, அந்த கல் இங்கே இருக்கு. இந்த ஷேப்ல பார்த்தீங்களா, பெரியவர் என்ன சொல்றாரு பாருங்க, இந்த இடத்துல அவங்களுக்கு இடத்துல இவ்வளோ சிலைகள்லாம் நம்மளுக்கு வந்து கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லிங்கம் எங்கேயாவது கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஸோ அதை ஃபுல்லாக இன்னைக்கு தேடி தான் பார்க்க போகிறேன். எவ்வளோ டைம் ஆனாலும் சரி, இருட்டானாலும் சரி, ஃபுல்லாக அதை தேடி கண்டுபிடிக்காம இன்னைக்கு நான் போகிறது கிடையாது.
ஆழமாக இருக்கான்னு பார்த்து காலை வைங்க. அப்புறம் நாங்கள் உங்களை கண்டுபிடிக்கிற மாதிரி ஆகி போயிடும்.
இந்த இடத்துல நிறையா கைஸ், ஆக்சுவலாக இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு இதை நான் பார்த்துருக்கேன்.
பார்த்துருங்க.
இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஏதோ ஒரு சிம்பிள் மாதிரி இருக்கு. ஆனால் நல்லா இங்கே கொடுங்களேன்.
தெரியுதா? அதை பார்த்து காட்டு. எனக்கு
இந்த இடத்துல கையை வைக்கிற எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பானை ஓடுகள்லாம் வந்து நிறைய கிடைக்குது. அந்த திதி பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி தான் அந்த இடத்துல நிறைய கிடைக்குது. ஆக்சுவலாக வந்து ஏதாவது ஒரு பெரிய கல்லாக இருக்க மாட்டேன் பார்த்தேன். ஆக்சுவலாக கால் இங்கே பாருங்க, நல்லா போகுது, ஆழமாக போகுது, இழுத்துட்டு போயிருன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல ஏதோ ஒன்று மாட்டியிருக்கு ப்ரோ,
பாம்பு ரொம்ப மாட்டிட போகுது
ஏதோ தெரியல என்ன மாட்டியிருக்குன்னு இல்லை, இன்னும் வர மாட்டேங்குது. ஐயோ, என்னது ப்ரோ?
ப்ரோ.
என்னங்க இது?
இங்கே பாருங்க நந்தி,
ப்ரோ என்ன ப்ரோ, கிட்ட வாங்க, காட்டுங்க.
இங்கே பாருங்க ப்ரோ நந்தி. நான் நினைச்சது கண்டிப்பா வீண் போல ப்ரோ. செமையா இருக்கு.
எடுங்க எடு, பார்த்து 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 பார்த்து. கை கொடுங்க, கை கொடுங்க.
கைஸ், ஆக்சுவலாக நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இங்கே பாருங்க, இதுக்குள்ளே நந்தி ஒன்று கிடச்சிருக்குங்க. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்குள்ளே தான் இருந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் சிவபெருமானை தான் தேடிட்டு இருந்தேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா அவரோட வாகனமாக இருக்கிற அந்த நந்தியே கிடச்சிருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக இதுவே வந்து என்னால் இந்த தண்ணிகள் தூக்கம் இல்லைங்க. நான் வருவன்றதுக்காக வெயிட் பண்ணி இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். நம்ம கண்ணில் வந்து பட்டு தூக்க வச்சுட்டாரு இதை. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது கைவிடப்பட்ட ஒரு லிங்கத்தை பார்த்துருக்கேன், நந்தியை பார்த்துருக்கேன். உடஞ்சி போய் முத முறையாக என் கையிலேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணியிலேருந்து, அதுவும் காவேரி தண்ணியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் எடுக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கோவில் இருந்திருக்கும்னு நான் நினச்சி தான் இந்த தண்ணிக்குள்ளே நான் இறங்கினேன். ஆனால் இறங்குனது வீண் போல. சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா இது எடுத்து நான் வெளியே வைக்கிறதுக்கு பாருங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இவ்வளோ குட்டி உண்டான நந்தியை நான் பார்த்ததே கிடையாது. வாழ்க்கையில் மொதல் டைம் சின்ன நந்தியை வந்து பார்க்குறேன். இது வந்து இத்தினூண்டு ஒரு சின்ன நந்தியை வந்து மொத மொத பார்க்குறேன். இது எந்த ராஜா காலத்தில் வந்து இது எடுத்திருப்பாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் என் கையால் வந்து இது தண்ணியிலேருந்து வந்து எடுக்க வச்சிருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த காவிரி ரிவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எப்படி வந்து கிடைச்சிது. இதை தாண்டி வேறு ஏதாவது கிடைக்குமான்னு நம்ம தேடி பார்க்குறேன். ஸோ இது இங்கே இருக்க வேண்டிய இடம், இந்த இடத்துல வச்சிடுறேன். போகும்போது உன்னை ஒரு சூப்பரான இடத்துல உன்னை என்னை வச்சுட்டு போகிறத நான் வாக்குறுதி கொடுக்குறேன். இது ஆக்சுவலாக வந்து இது உடஞ்சி போயிடுச்சுங்க, இது பிண்டமாயிடுச்சு. பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வழிபடுறாங்க. இதை தூக்கி இங்கே போட்டாங்க. அதாவது இது வேணான்னு தூக்கி போட்டாங்க பாருங்க, என்னை வர வச்சு தூக்கி வச்சுட்டாங்க இந்த இடத்துல. ஸோ இதை தாண்டி வேறு ஏதாவது இந்த இடத்துல இருக்குதான்னு பார்க்குறேன். இந்த சந்தோஷத்தோட இன்னும் வேறு ஏதாவது கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். உள்ளே போய் பார்க்குறேன். முக்கால்வாசி தண்ணிக்குள்ளே போயாச்சு கைஸ். ஆக்சுவலாக என்னோட
ஆழம் அதிகமாக இருக்கா?
ஆழம் பயங்கரமாக இருக்குது. ஆக்சுவலாக கடிக்குது நம்மளுக்கு. மீன் நிறையா கடிக்குதுங்க இந்த இடத்துல. சிவபெருமானை தேடலான்னு பார்த்தோன்னா பயங்கரமாக. ஆக்சுவலாக இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள தண்ணி இருக்குது. இதில் என்ன ஒரு பெரிய ஹைலைட்னா, நான் பார்த்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஒரு முட்டி அளவுக்கு தான் இருந்தது. ஆக்சுவலாக வந்து தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது என்னோட வயிறு அளவு கிட்டத்தட்ட ஒரு 4.5 அடிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து மேலே ஃபுல்லாக ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு. இந்த 4.5 அடி தண்ணியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நந்தி மட்டும் நம்மளோட கண்ணுக்கு வந்து தெரியப்பட்டிருக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுவும் இல்லாமல் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா யாரோடது அப்படின்னு சொல்லி நான் எனக்கு என்னன்னே தெரியல. திடீர்னு ராணி மங்கம்மா வீடியோ, ராணி மங்கம்மா ராணி மங்கம்மானே சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா ராணி மங்கம்மா இருந்த இடத்துக்கு நான் அந்த இடத்துக்கு வந்து இந்த நந்தி எல்லாம் நம்ம நந்தி இந்த திருசூலத்துலேருந்து எல்லாத்தையும் பார்க்க வச்சதுக்கு ராணி மங்கம்மாவுக்கு நான் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ அதை தாண்டி வேறு ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம் கைஸ். ஆக்சுவலாக இன்னொரு சைடில் இருக்குது, அந்த சைட்லையும் போய் பார்க்கலாம். இது என்ன ஒரு பெரிய பிரச்சனை, தண்ணிக்குள்ளே இறங்கினா எனக்கு நீச்சல் தெரியாது. இருந்தாலும்.
பார்த்து நடிகனா நாரசன்ற மாதிரி. பார்த்து பார்த்து பார்த்து
கண்டிப்பா வந்து ஒரு பாதி டன் வந்து இது இருக்கும்.
முதல்ல இருக்கு அதை முதல்ல இங்கே இந்த
ப்ரோ. இந்த இடத்துல ஒரு கோயிலோட இது இருக்கு மாதிரி, கல் இருக்கு மாதிரி தெரியுது ப்ரோ.
பார்த்து. கோயில் இந்த இடத்துல தான் இருந்திருக்கு.
போக முடியல, அந்த சைடு சுத்தி வர முடியுமா?
இல்லை வேணாம் ப்ரோ, அதெல்லாம் அடைச்சிருக்கு, இங்கிட்டு வந்துருங்க.
ஆனா அந்த இடத்துல கல், கோயிலோட கல்லாம் நிறைய கிடைக்குது ப்ரோ. இன்னும் வேற ஏதாவது கிடைக்குதான்னு பாக்குறான்.
அண்ணா இங்கே முதல்ல இருக்குண்ணே,
என்ன சொல்றீங்க?
முதல்ல இருக்குங்க.
இங்கேயா?
ஆ, இந்த இடத்துல தான் போகணும் இந்த முதல்ல.
இங்கேயா?
ஆ, இதில் இது வழி தான் போகணும்.
இந்த ரீல்ஸ்லாம் பார்த்தேனே, ஒரு முதல்ல வந்து அப்படியே
தண்ணியில் போனது.
ஆமா தண்ணியில போனது. அது இங்கேயா போனது?
இந்த இடத்துல தான். அந்த அந்த இது இருக்குல்லண்ணே, அங்கே வாத்து போகுதுல, அந்த இடத்துல தான் கரெக்டாக.
ஆமா அந்த இடத்துல இருந்தா?
ஆ, இந்த இடத்துல நீட்டாக போகணும் உள்ளார.
இங்க ஒரு முதல்ல தான் இருக்கா இல்ல எத்தனை முதல்ல இருக்குன்றது தெரியல. ஸோ கைஸ், ஆக்சுவலாக அந்த கண்டிப்பா வந்து இந்த பிளேஸ்ல இன்னும் நிறையா இருக்கு. தண்ணி இந்த இடத்துல வத்தி போச்சுன்னா இந்த இடத்துல நிறையா தண்ணி போயிட்டு இருக்கு. நல்லா உள்ள இறங்கி நல்லா பண்ண முடியாது. எனக்கு நீச்சல் அந்த அளவுக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கோயிலோட சின்ன கல் மாதிரி நான் எடுத்திருக்கேன். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருசூலம், அதுக்கப்புறம் இந்த பாம்போட இது, மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மேலே நந்தி. ஸோ
அவ்வளோதான் அவ்வளோதான். ரெண்டுத்தையும் ஒன்றா தூக்காதீங்க, தனித்தனியாக தூக்குங்க. பார்த்து.
இதெல்லாமே நான் வந்து தண்ணி கடையில் தேடி கண்டுபிடிச்சி வின் பண்ண ஒரு மெடல்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்பேற்பட்ட மெடல் வந்து என் வாழ்நாளில் என்றைக்கும் என்னால் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு விருது வாங்கினாலும் இந்த ஒரு சந்தோஷம் எனக்கு கண்டிப்பாக கிடைக்காது. இதை நான் இங்கேயே விட்டுட்டு போக போகிறேன். மக்களும் இந்த இடத்துல வந்து வணங்கட்டும். இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணி இந்த இடத்துல எல்லாமே வந்து வணங்குவீங்க நான் நம்பி இந்த சிலையை இங்கே நான் வச்சுட்டு போகிறேன். நன்றி, பாய்.